ஈசிஆர்ல செங்கோட்டையன் அவர்களுக்கு சொந்தமான ஒரு கெஸ்ட் ஹவுஸ்ல அவருக்கு நெருக்கமான வட்டாரங்களோட ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்காரு. அந்த ஆலோசனை கூட்டத்துல செங்கோட்டையன் அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் என்ன டிஸ்கஷன் பண்ணாங்க அப்படின்றத பத்தி அங்க பேசியிருக்காரு. அப்படி என்னதான் அவங்க ரெண்டு பேரும் பேசினாங்க? காலம் இருக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி காலத்தை காரணம் காமிச்சு மழுப்பலா ஒரு பதில் சொல்லிட்டு செங்கோட்டையன் அவர்கள் அங்கிருந்து வந்திருக்காரு. அப்படி என்ன அங்க கேட்கப்பட்டிருக்கு, அவர் ஏன் காலத்தை பதிலா காட்டுறாரு? அதிமுகவுடைய மாவட்ட பொறுப்பாளர் பெயர் பட்டியலில் செங்கோட்டையன் அவர்களுடைய பெயர் இடம்பெறல. இது தொடர்ந்து எடப்பாடி அவர்கள் செங்கோட்டையன் அவர்களை ஓரங்கட்டுறதுக்கான நடவடிக்கையா? ஜூலை மாதம் ராஜ்யசபா தேர்தல் வருது. அதிமுகவுக்கு இருக்கிற ஒரே ஒரு எம்பி சீட்டை அவர் யாருக்கு கொடுக்க போறாரு? மேலும் மேலும் கட்சி பிளவுபடாம பாக்குறதுக்கு இந்த எம்பி சீட்டு ஒரு முக்கிய காரணமா இருக்க போகுது. வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Banu. அதாவது அதிமுகவுடைய மூத்த தலைவரான செங்கோட்டையன் அவர்கள் சிஎம் ஸ்டாலின் அவர்களை போய் சந்திச்சிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் ஏன் சந்திச்சாங்க, எதுக்கு சந்திச்சாங்க, இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசினாங்க அப்படின்றது எடப்பாடி அவர்கள் தெரியல. இவங்க எதுக்காக பேசினாங்க, ஏன் பேசினாங்க, எப்ப பேசினாங்க, ஒருவேளை இதுவா இருக்குமோ, ஒருவேளை அதுவா இருக்குமோ, இப்படி பேசியிருப்பாங்களோ அப்படி பேசியிருப்பாங்களோ அப்படின்னு ஒரே குழப்பத்திலே இருந்த எடப்பாடி அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, இதை ஒரு முடிவு கொண்டு வரணும், எப்படியா தெரிஞ்சுக்கணும்ட்டு ஒரு ஓய்வு பெற்ற உளவுத்துறை அதிகாரி கிட்ட போய் ஹெல்ப் கேட்கிறாரு. சார், அவங்க என்ன பேசியிருக்காங்க, என்ன பேசினாங்க, ஒருவேளை ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு அகெயின்ஸ்டா ஏதாவது பிளான் பண்றாங்களா தெரியல, அதனால என்ன ஏதுன்னு விசாரிங்க அப்படின்ற மாதிரி இவர் உதவி கேட்கிறாரு. ஸோ இப்போ இவங்க செங்கோட்டையன் அவர்களுடைய நெருக்கமான இருக்கிற வட்டாரங்கள் கிட்ட போய் இவங்க வந்து கேட்டு வாங்குறாங்க விஷயத்த. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆனால் ஒரு நல்ல ஃபைன் டே, ஒன் ஃபைன் டே ஈசிஆர்ல அவருக்கு இருக்க ஒரு கெஸ்ட் ஹவுஸ்ல அவர் ரிலாக்ஸாக எங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு ஆலோசனை பண்றாரு. அதாவது அவருக்கு நெருக்கமான வட்டாரங்களை மட்டும் கூப்பிட்டு ஒரு ஆலோசனை பண்றாரு. அந்த ஆலோசனையில அவர் ஒரு விஷயத்த சொல்றாரு. ஸ்டாலின் அவர்கள் வந்து என்கிட்ட சொன்னாரு, நீங்க வந்து திமுகக்கே வந்துருங்க, வந்துட்டீங்கன்னா உங்களுக்கான அதிகாரத்தையும் அங்கீகாரத்தையும் நாங்கள் கொடுப்போம், நீங்க வந்துட்டீங்கன்னா அது எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். ஸோ நீங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு திமுகவுக்கு வர்ற வழியை பாருங்க, உங்களுக்கு தான் அங்கே ஓர கட்டுறாங்கன்னு தெரியுது இல்லைங்களா, அதனால இங்க வந்துருங்க, உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை நாங்கள் இங்கே கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் சொன்னாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு செங்கோட்டையன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லைங்க எனக்கு இப்போ அந்த மாதிரியான ஐடியாலாம் இல்லைங்க, போகிற நம்மளுக்கு காலம் வரும், அதுக்கப்புறமா நான் இதை பற்றி உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டும் படாமல் ஒரு பதில் சொல்லிட்டு அங்கேருந்து வந்திருக்காரு. ஸோ இப்படி காலத்தை காரணம் காமிச்சிட்டு வந்த அவர்கள் வந்து அவங்களுடைய நெருக்கமான வட்டாரத்துக்கிட்ட என்ன சொல்றாருன்னா, செங்கோட்டையன் அவர்கள், இப்போ அங்கே போனால் நமக்கு அமைச்சர் பதவியெல்லாம் கொடுப்பாங்க தான், இருந்தாலும் நம்மளுக்கு இது சரியான நேரம் இல்லை, நான் வேண்டான்னு சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. இந்த தகவல் வந்து சசிகலா மேடமுடைய டீமுக்கு போகுது. அவங்க இவரை தனிப்பட்ட முறையில கூப்பிட்டு சொல்றாங்க. ஏன்னா இவர் வந்து சசிகலா மேடம்க்கு ஒரு உண்மையான விசுவாசியாக தான் இருந்துட்டு இருக்காரு. ஸோ அதனால அவங்க இவரை கூப்பிட்டு, செங்கோட்டையன் அவர்களை வந்து நீங்க அவசரப்படாதீங்க, பொறுமையா இருங்க, நிதானமா இருங்க. ஏன்னா இப்பதான் காலம் கனிந்து வந்து இருக்கிறது. தேர்தல் ஆணையம் வந்து தலையிட போது நம்மளுக்கு தெரியும், தேர்தல் ஆணையம் நம்மளுக்கு சாதகமாக தான் இருக்கும். ஏன்னா டெல்லியிலேருந்து வந்த டாஸ்க் இது. அதனால தேர்தல் ஆணையம் நமக்கு சாதகமாக தான் முடிவெடுக்கும். அப்படி சாதகமாக முடிவெடுத்துட்டா கட்சி எனக்கு, பொதுச் செயலாளர் பதவி உங்களுக்கு, அப்படி இல்லைன்னா ஒருங்கிணைப்பாளர் பதவி உங்களுக்கு. ஸோ ஏதோ ஒரு முக்கியமான பதவியை உங்களுக்கு நான் கொடுத்துட்டு கட்சியை நான் கைவசப்படுத்திடுவேன். அதனால நீங்க அவசரப்பட்டு இந்த மாதிரியான முடிவுகள்லாம் எடுக்காதீங்க அப்படின்னு சசிகலா மேடம் சொல்லிட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அவங்களும் என்ன சொல்லியிருக்காங்க, அதாவது அவங்களுடைய விசுவாசிகள்லாம் என்ன, செங்கோட்டையன் அவர்கள் விசுவாசிகள்லாம் என்ன சொல்லியிருக்காங்களா, ஆனால் ஆமாங்கண்ணா அதான் சரிங்கண்ணா, நீங்கள் உடனே அவசரப்படாதீங்க, இப்போதான் கோர்ட்ல இருந்து நம்மளுக்கு வந்து ஒரு இது வந்திருக்கு, தேர்தல் ஆணையம் தலையிட்டு இந்த இரட்டை இலை சின்ன விவகாரமாகவும் பொதுச் செயலாளர் பதவி யாருக்கு அப்படின்றத தேர்தல் ஆணையம் தலையிட்டு ஒரு முடிவு எடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ள நீங்க அவசரப்படாதீங்க, நீங்க இங்கே இருங்க, இங்கே இருந்து தலைமை பொறுப்பை எடுத்து நீங்க கட்சியை கைப்பற்றுறதா நல்லது. அதனால நீங்க அவசரப்பட்டு இந்த முடிவு எடுக்காதீங்கன்னா பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஒருவேளை கேஸ் நம்மளுக்கு வந்து சாதகமா வராம ஏதாவது சக்சஸ்கா வந்தா அப்ப நம்ம இந்த மாதிரியான முடிவு ஏதாவது எடுத்துக்கலாம் அப்படின்னு அவங்க அவங்க தரப்பு நியாயத்தை செங்கோட்டையன் அவர்களுக்கு சொல்றாங்க. இப்படி நாலா பக்கமும் இருந்து வந்த அட்வைஸை வாங்கிட்ட செங்கோட்டையன் அவர்கள் என்ன முடிவு பண்றாருன்னா, சரி ஓகே இப்போதைக்கு அவசரப்பட வேண்டாம் அப்படின்ட்டு அவர் கைப்படவே எழுதின ராஜினாமா கடிதத்தை எடப்பாடி அவர்களுக்கு அனுப்பாம அவருடைய டெஸ்குள்ளே போட்டு பூட்டி வச்சிட்டார். காலம் வரும்போது இந்த ராஜினாமா கடிதத்தை நான் பயன்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு அதை பயன்படுத்தாம அப்படியே ஓரம் கட்டி வச்சிருக்காரு. என்ன முடிவு வருதுன்னு பார்த்துட்டு நம்ம இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவர் அந்த முடிவு எடுக்கிறார். ஸோ இந்த ராஜினாமா கடிதத்தை ஓரமா வச்ச செங்கோட்டையன் அவர்கள் கொஞ்சம் அமைதியா இருந்து காலத்துக்கு காலம் கடியட்டும், நம்மளுடைய வாய்ஸை ரேஸ் பண்ணலாம் அப்படின்னு கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாரு. இதனால தான் ப்ரெஸ் மீட்ல போய் எல்லாரும் கேட்குறாங்க, சார் இந்த மாதிரி உங்க கட்சிக்குள்ள உள்பூசலாமே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் சுமூகமா போயிட்டு இருக்கு, நான் தொண்டனா தான் இருக்க விரும்புறேன், அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்தா நல்லது. என்னங்க உங்க வீட்டுக்கிட்டே ஏதோ ஆலோசனை போடுறாங்க, கோபிச்செட்டிப்பாளையத்துல ஏதோ தொண்டர்கள்லாம் கூடி ஆலோசனை போடுறதா கேள்விப்பட்டோம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் வீட்டில் நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் டெய்லி வருவாங்க போவாங்க, அதெல்லாம் நீங்கள் ஆலோசனை கூட்டம்னு சொல்லிடுவீங்களா அப்படின்ற மாதிரி பதில் சொல்லிட்டாங்க. இது இல்லாமல் அவங்க கேட்குறாங்க, இந்த மாதிரி கட்சிக்குள்ள உள்மோதலாக இருக்குது, தேர்தல் ஆணையம் வந்து தலையிட்டு இந்த இரட்டை இலை சின்னமாகவும் பொதுச் செயலாளர் விஷயமாகவும் முடிவெடுக்க போறதா சொல்றாங்களே, இதெல்லாம் நீங்க என்னைய கேட்க கூடாதுங்க, நீங்க போயிட்டு CV Shanmugam இருக்காரு பாத்தீங்களா, அவரை கேளுங்க, சட்ட ரீதியான இதெல்லாம் அவரு தாங்க பேசுவாரு, எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைங்க, அந்த சந்தைக்கு போனா ஆத்தா வையும் காசு கொடு அப்படின்ற மாதிரி, நான் கோயிலுக்கு போகணும் நீங்க வழி விடுங்க, சும்மா சும்மா கேள்வி கேட்காதீங்க மறுபடியும் மறுபடியும் அப்படின்ற மாதிரி அவர் அந்த இடத்துல இருந்து அங்கிருந்து எஸ்கேப் ஆகிறதா நம்ம வந்து அந்த பிரஸ் மீட்ல பார்க்க முடிஞ்சுது. இப்ப எடப்பாடி அவர்கள் இங்க என்ன பண்ணிட்டு இருக்காரு பாத்தீங்கன்னா, வேலூர்ல கோட்டை மைதானத்துல இளைஞர் இளம்பெண் பாசறை மாநாடு நடந்து பாத்தீங்களா, அந்த மாநாடு முடிஞ்ச கையோட ஒரு நேம் லிஸ்ட் வெளியிடுறாரு. கிட்டத்தட்ட 82 பேர் கொண்ட ஒரு நேம் லிஸ்ட். அது எதுக்காகனா அதிமுக மாவட்ட பொறுப்பாளர்களுடைய பெயர் பட்டியல். இந்த பெயர் பட்டியலில் சீனியர் ஆன செங்கோட்டையன் அவர்களுடைய பேர் இல்லை. உடனே இவங்க எல்லாம் சொல்றாங்க, பாத்தீங்களா இவர் இல்லைன்னு சொல்றாரு, ஆனா உள்ள நடக்குது, இல்லைன்னா எடப்பாடி அவர்கள் வந்து ஏன் இவருடைய பேரை வெளியிடாம இருக்காரு அப்படின்னு கேட்டோடனே அவங்க வந்து முட்டை கொடுக்குறாங்க. என்னன்னா, எங்க அவர் பேர் மட்டும் இல்லைங்க, ஜெயக்குமார் மாதிரியான முக்கியமான நபர்களுடைய பேர் கூட தான் இல்லை. அப்ப அதுக்காக ஜெயக்குமார் அவர்களுக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் சண்டை நீங்க சொல்லிடுவீங்களா? அங்க சும்மா ஏதோ பிரச்சனை, அதை நீங்க ஊதி பூதாகரமா ஆக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை முடிச்சு வைக்கிறாங்க. சரி, இப்போ இவர் காலம் கனியும் காலம் கனியும் காத்துட்டு இருக்காரு. தேர்தல் ஆணையம் எந்த முடிவும் எடுக்கிற மாதிரி தெரியல. இப்ப பேர் பட்டியலில் செங்கோட்டையன் அவர்களோட பேரை ஒதுக்கி ஒரு லிஸ்ட்டை இவர் எடப்பாடி அவர்கள் வெளியிட்டார் பார்த்தீங்களா? அதுக்கு அடுத்த நிமிஷமே எடப்பாடி அவர்கள் தலையில ஒரு இடியை கொண்டு வந்து இறக்குனாரு பெங்களூரை சேர்ந்த புகழேந்தி அவர்கள். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு மனு தாக்கல் பண்றாரு. அது என்னன்னா, இந்த இரட்டை இலை சின்னம் விஷயமாகவும் பொதுச் செயலாளர் விஷயமாகவும் உடனடியா விசாரணையை வேகமா நகர்த்தி கொண்டு போய் சீக்கிரமா ஒரு முடிவை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த மனுவை தாக்கல் பண்றாங்க. முடிவு தானங்க வேணும் அப்படின்ட்டு மோடி அவர்கள் என்ன சொன்னாங்க, எப்படி நாங்க அண்ணாமலை பேச்சு கேட்டு விகடனை நாங்க முடிவுக்கு கொண்டு வந்தோமோ முடக்கணுமோ அதே மாதிரி இரட்டை இலையை முடக்கிறது தான் எங்களோட முடிவு அப்படின்ற மாதிரி அந்த தரப்புல இருந்து நம்மளுக்கு ஒரு நியூஸ் வந்திருக்கு. எனது தேர்தல் வர டைம்ல இந்த மாதிரி இரட்டை இலையை முடக்குனா அது அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு தான் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இந்த லெப்ட் சைட்ல இருந்து ஒரு பிரச்சனை எடப்பாடி அவர்களுக்கு புதுசா ஸ்டார்ட் ஆகுது. அது என்ன பிரச்சனை பார்த்தோம்னா, ராஜ்யசபா தேர்தல். அந்த ராஜ்யசபா தேர்தலில் அதிமுகவுக்கு ஒரு எம்பி சீட் இருக்கு. அதாவது போன வாட்டி அவங்க வந்து பாஜகவுக்கும் பாமகவுக்கும் சப்போர்ட் பண்ணாங்க, அதாவது கூட்டணியில இருந்தாங்க. இந்த வாட்டி பாஜக பாமக கூட்டணி இல்லை, அதனால கூட்டணி இருந்ததுனால 2 எம்பி சீட் இருந்தது. இப்போ கூட்டணி இல்லை, அதனால ஒரு எம்பி சீட் தான் இருந்தது. அந்த ஒரு எம்பி சீட்டும் என் பையனுக்கு தான், என் பையனை எப்படியா நான் எம்பி ஆக்கி டெல்லிக்கு அனுப்புறதுக்காக தான் இந்த கூட்டணியை நான் வச்சேன். ஏன்னா எங்களை வந்து பிஜேபி கூட்டணிக்கு கூப்பிட்டாங்க, எங்களை திமுக கூட்டணியில கூப்பிட்டாங்க. அங்கெல்லாம் போகாம நாங்க வந்து அதிமுக கூட தான் கூட்டணியில இருந்தோம். அப்படி இருக்கும்போது இந்த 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 கூட்டணி தர்மத்துக்காகவாது நீங்க இந்த ஒரு எம்பி சீட்டை என் பையனுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு வந்து பிரேமலதா அவர்கள் வந்து பிரஸ் மீட்ல கொடுத்தது பார்த்தோம். இன்னும் அவங்க பையனுக்கு சீட்டே முடிவு ஆகலை. ஆனா அவங்க எப்படி பிரஸ் மீட் கொடுக்குறாங்கன்னா, பாருங்க நாங்க வந்து யாரை தேர்ந்தெடுத்து டெல்லிக்கு அனுப்புவோன்றத விரைவில் நாங்க வந்து சொல்லுவோம் அப்படின்றாங்க. இன்னும் அவங்களுக்கு கொடுக்குறோமா கொடுக்கலையான்றதே முடிவாகலை. ஏன்னா இந்த பக்கம் எடப்பாடி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, தென் மாவட்டங்களை வலு சேர்க்கிற வகையில அங்க இருக்கிற யாராவது ஒரு நபரை தேர்ந்தெடுத்து தான் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு தரப்பு சொல்லுது. இவங்க சொல்றாங்க, இல்ல இல்ல அதெல்லாம் முடியாது, நாங்க வந்து அதிமுக கூட கூட்டணி வைக்கும் போதே நாங்க கையெழுத்து போட்டுட்டு தான் வந்தோம். இந்த மாதிரி அந்த வரப்போற எம்பி சீட்டு, அதாவது அன்புமணி ராமதாஸ் அவர்களும் திரு சந்திரசேகர் அவர்களுடைய இந்த ராஜ்யசபா எம்பி இது முடிவடைஞ்ச உடனே அந்த ஒண்ணு வந்து என் பையனுக்கு தான், அந்த ஒரு எம்பி சீட்டை நீங்க என் பையனுக்கு தான் கொடுக்கணும்னு நாங்க கூட்டணி வைக்கும் போதே கையெழுத்து போட்டுட்டு தான் வந்தோம். அதனால அதை எங்களுக்கு கொடுத்தே ஆகணும். ஏன்னா இப்ப இருக்கிறது நாங்க மட்டும் தான் எஞ்சி உங்க கூட கூட்டணி வச்சிருக்கோம், நீங்களும் இதுல ஏமாத்துனீங்கன்னா நான் வேற மாதிரி முடிவெடுக்க வேண்டும் அப்படின்னு அவங்க விடாப்பிடியா ஒரு பிடிவாதமா இருக்காங்க, என் பையனுக்கு தான் அந்த எம்பி சீட்டு அப்படின்னு. ஆனா இந்த பக்கம் வந்து இல்ல, நாங்க வேற மாதிரியான ஒரு பேச்சுக்கள். அது என்ன பேச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திரு எடப்பாடி அவர்களுடைய மகன் இருக்கார் பாத்தீங்களா, மிதுன்குமார், இவருக்கும் இந்த எம்பி சீட்டுக்கான போட்டியில ஒரு லிஸ்ட்ல இருக்காரு அப்படின்ற மாதிரி பேசப்படுது. இப்படி செங்கோட்டையன் அவர்களுடைய பிரச்சனையில இருந்து, கூட்டணி பிரச்சனையில இருந்து, எம்பி சீட்டு பிரச்சனையில இருந்து எத்தனை பிரச்சனையை தான் எடப்பாடி அவர்கள் சமாளிப்பாருங்கன்னு தெரியல. இது எப்படி எங்க கொண்டு போய் அதிமுக நிறுத்த போகுதுன்னு தெரியல. இது எல்லாத்தையும் வென்றெடுத்து எடப்பாடி அவர்கள் எப்படி ஜெயிச்சு 2026 தேர்தலை சந்திக்க போறான்றதை நம்ம பொறுத்து இருந்துதான் பார்க்கணும்.